குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
Bangladesh த்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டம் கலவரமாக மாறியது. மாணவர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி டாக்காவின் முகமதுபூர் பகுதியைச் சேர்ந்த மளிகை கடைக்காரர் அபு சயீத் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர். அவரது மரணத்துக்கு நியாயம் கேட்டு அதே பகுதியைச் சேர்ந்த அமீர் ஹம்சா ஷாடில் என்பவர் டாக்கா கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அபு சயீத் இறப்புக்கு ஷேக் ஹசீனா உட்பட ஆறு பேர் காரணம். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அவர் கூறினார். துப்பாக்கிச் சூட்டில் இறந்த அபு சயீத் என் உறவினரோ நண்பரோ இல்லை, ஆனால் Bangladesh குடிமகனாக இந்த வழக்கை தொடர்ந்தேன் என மனுவில் அமீர் ஹம்சா கூறியிருந்தார். நீதிபதி ராஜேஷ் சௌத்ரி வழக்கை விசாரித்தார். முன்னாள் பிரதமர் ShiekHasina, அவாமி லீக் கட்சி பொதுச் செயலாளர் ஒபைதுல் குவாடர் உட்பட ஆறு பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டார். கோர்ட் உத்தரவுப்படி ShiekHasina உள்ளிட்டோர் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். Bangladesh த்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் ShiekHasina கடந்த ஐந்தாம் தேதி பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பியோடி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். இந்நிலையில் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது Bangladesh த்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.